அன்பு நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெண் எந்த நட்சத்திரத்தில் ருதுவாகிறாளோ, பெரிய மனுஷியாகிறாளோ, அதனால் அவள் எப்படிப்பட்டவளாக இருப்பாள் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அதில் அஸ்வினி சண்டையிடுபவள், பரணி புத்திரவதி ஆவாள், கிருத்திகை தாமத குழந்தை உடையவள், ரோகிணி நன்மை உடையவள், மிருகசீரிசம் புருஷருக்கு இனியவளாக இருப்பாள், திருவாதிரை வெறுப்பு உள்ளவள், புனர்பூசம் சுகம் உடையவளாக இருப்பாள், பூசம் பொருள் உடையவளாக இருப்பாள், ஆயில்யம் வறுமை உள்ளவள், மகம் நல்லவள், பூரம் தாமத குழந்தை உடையவள், உத்திரம் பயன் உடையவளாக இருப்பாள், அஸ்தம் நல்லவள், சித்திரை அறிவுள்ளவளாக இருப்பாள், சுவாதி திறமை உள்ளவளாக இருப்பாள், விசாகம் கஷ்டப்படுபவளாக இருப்பாள், அனுஷம் நோய் தாக்கப்படுபவளாக இருப்பாள், கேட்டை அனுசரணை உள்ளவளாக இருப்பாள், மூலம் லட்சுமிகரமாக இருப்பாள், பூராடம் அடிமை உள்ளவர்களாக இருப்பாள், உத்திராடம் வறுமை உடையவளாக இருப்பாள், திருவோணம் பாக்கியவதி ஆவாள், அவிட்டம் பொருள் உடையவளாக இருப்பாள், சதயம் பொருள் அழிவு உள்ளவளாக இருப்பாள், பூரட்டாதி தாமத குழந்தை உடையவள், உத்திரட்டாதி வறுமை உடையவள், ரேவதி நோய் உடையவள். வணக்கம் அன்பு உள்ளங்களே, மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.